அம்மா, எங்கம்மா போன? நான் வருவேன்னு தெரியும்ல, வீட்டெல்லாம் பூட்டிட்டு எங்க போன நீயும் பாட்டியும்? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, சீக்கிரம் வாம்மா. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
கௌரி அக்கா, அதுக்குள்ள டியூஷன் முடிஞ்சு வந்துட்டீங்களா? என்ன அழுதுட்டு இருக்கீங்க?
பாட்டி.
அக்கா ஏன் அழுவுறீங்க? ஸ்கூல்ல மிஸ் திட்டினாங்களா?
இல்ல,
அப்புறம் நிவேதா அக்கா கூட சண்டையா?
அதெல்லாம் எதுவும் இல்லடி.
அப்புறம் ஏன் அழுவுறீங்க? ஓ, அத்தையும் பாட்டியும் வீட்ல இல்ல, வீடு பூட்டி இருக்குன்னு அழுவுறீங்களா?
அம்மாவும் பாட்டியும் எங்க போயிருக்காங்கன்னு உனக்கு எதுவும் தெரியுமா சௌமி?
ஓ தெரியுமே, இப்பதான் அம்மா சொன்னாங்க.
அத்தை என்ன சொன்னாங்க? எங்க போயிருக்காங்களா அம்மாவும் பாட்டியும்?
அவங்க ரெண்டு பேரும் ஏதோ அவசர வேலையா டவுன் வரைக்கும் போயிருக்காங்களாம், வந்துருவாங்க. அவங்க வர வரைக்கும் நீங்க தனியா இருப்பீங்கன்னு அம்மா தான் என்ன உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. நான் உங்களை கூட்டிட்டு போக தான் வந்தேன். வாங்க எங்க வீட்டுக்கு போலாம்.
என்னடி சொல்ற, டவுனுக்கு போயிருக்காங்களா?
ம் ஆமாக்கா, நீங்க வாங்க போவோம். எனக்கு நிறைய ஹோம்வொர்க் இருக்கு, நான் போய் எழுதணும்ல.
இல்ல, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, அத்தை போய் சொல்றாங்க.
நீங்க என்ன லூசா? அம்மா எதுக்கு போய் சொல்லணும்? அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியில போயிட்டாங்க, நீங்க இங்க தனியா இருப்பீங்க பயப்படுவீங்கன்னு சொல்லி தான் என்ன போய் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீங்க அவங்களே தப்பு சொல்றீங்க.
இல்லடி சௌமி, அங்க கொஞ்சம் பாருவேன்.
அக்கா என்னது ரத்தம்லாம் கொட்டி கிடக்கு?
அதாண்டி எனக்கும் தெரியல, எவ்வளவு ரத்தம் கொட்டி கிடக்குன்னு பாத்தியா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு சௌமி. எவ்வளவு அவசர வேலையா இருந்தாலும் இந்த நேரத்துக்கு பாட்டியெல்லாம் அம்மா வெளியில கூட்டிட்டு போவாது. பொழுது சாயற நேரத்துல பாட்டியும் கூட்டிட்டு போயிருக்குன்னா என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அக்கா அக்கா அங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா? இந்த கட்டையும் ஒரே ரத்தமா இருக்கு.
யாரோ யாரையோ கட்டையில அடிச்சிருக்காங்க, அதான் கட்டையிலயும் ரத்தம் கீழேயும் ரத்தம் கொட்டி கிடக்கு. யாரு யார் அடிச்சான்னு தெரியலையே. அம்மா நீ எங்கம்மா இருக்க? பாட்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, வாம்மா.
அக்கா அழுவாதக்கா, அத்தைக்கும் பாட்டிக்கும் எதுவும் ஆயிருக்காது. நாம போய் அம்மாட்ட சொல்லுவோம் வாங்க.
ம்.
ஐயோ, அந்த கிறகம் பிடிச்சவ அந்த சிலுக்க கையும் களவுமா பிடிக்கிறேன்னு கோவமா வீட்டு விட்டு கிளம்பி போனாலே இன்னும் ஆறு மணி ஆகிப்போச்சு, இன்னும் ஆளை காணமே. என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே. எதுவும் பெருசா பிரச்சனை முத்தி போய் கை கலப்பாயி மண்டையை கண்டையை உடச்சிக்கிட்டாலுங்களா என்னன்னு தெரியல. ஒரு தகவலும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணா ஏது பண்ணான்னு விசாரிக்கலாம்னு போன பண்ண அந்த சிலுக்கு போனே எடுத்து தொலைக்க மாட்டேங்கிறாளே, என்னதான் பண்ணுவாளன்னு தெரியல.
அட அலமேல, என்ன ஆச்சரியமா இருக்குது. வெளியில போன புருஷன் என்ன காணமேன்னு வாசல்லயே நின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறியாக்கா?
காலம் போன காலத்துல இப்ப அது ஒண்ணு தான் குறைச்சலா கிடக்கு. நாம ரெண்டு பேரும் நேத்து கல்யாணம் ஆன புது பொண்ணு மாப்பிள்ள பாருங்க. நம்மளை தொட்டு தாலி கட்டின புருஷன் எங்க வெளியில போனாரே, இன்னும் வீடு வந்து சேரலையேன்னு வலிமேல் வெளி வைத்து காத்திருப்பேன். ஆளுகளை பாரு, எலும்பு குடுக்கு சும்மாடு கோழி போட்டாப்ல. வெளியில போன மனுஷனுக்கு வீடு வரத்துக்கு வழி தெரியாமல போயிடும்.
என்ன அலமேலு இப்படி சொல்லிவிட்ட? வயசாயிட்டா என்ன, நீ எனக்கு பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிருவியா, நான் உனக்கு புருஷன் இல்லைன்னு ஆயிருவனா? வயசுல ஒரு புருஷன் பொண்டாட்டியா அன்பா அக்கறையா இருக்கிறத விட வயசான காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா அக்கறையா அனுசரிப்பா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீ சொல்றதெல்லாம் பார்த்தா வீட்டை விட்டு கிளம்பி போன எனக்கு போன இடத்துல ஏதாவது ஒண்ணு நடந்து செத்து போயிட்டா கூட இவன் வீட்டை விட்டு வெளியே போனவனுக்கு வீடு வந்து சேர தெரியாதான்னு என்னை தேடவும் மாட்டேன் பார்க்கவும் மாட்டேன், அப்படித்தானே?
என்ன சின்ன துறப்பா பொசுக்குன்னு இப்படி பேசிவிட்டீங்க? வெளியில போற மனுஷன் வீட்டுக்கு நல்லபடியா திரும்பி வந்துருவீங்கிற நம்பிக்கையில தானே ஒவ்வொரு நாளும் இருக்கிறேன். நான் வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேன், நீங்க கேட்டதுக்கு அந்த டென்ஷன்லயே பதில் சொல்லிவிட்டேன். அதுக்கு இப்படிதான் பேசுறதா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு. போன மனுஷனை காணோம்னு தேடாத அளவுக்கு அவ்வளவு பெரிய கல் நெஞ்ச காரியா நானு? என்ன சின்ன துறப்பா நீங்களே இப்படி பேசினா எப்படி?
அடி ஏண்டி, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், விட்டா அழுதுருவ போல இருக்குது. நெருப்புன்னு சொன்னா சுற்றுவா போகுது, ஏண்டி நீ வேற.
நெருப்புன்னு சொன்னா சுடாது சின்ன துறப்பா, ஆனா அந்த நெருப்போட சூடு எப்படி இருக்கும்னு தெரியும்ல.
சரி சரி, நான் சொன்னது தப்புத்தேன், அதை விடு. இப்ப எதுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கிற, அதை சொல்லு.
அதான் உங்க ஆசை மருமவ இருக்கிறாள், மூணு மணிக்கு எங்க கிளம்பி போனாங்க, இப்ப மணி ஆறாவது இன்னும் வீடு வந்து சேரல. அவளை தான் எங்க காணோம்னு பாத்துக்கிட்டு நிக்கிறேன்.
அது என்ன உங்க மருமவ, எனக்கு மருமவனா உனக்கு யாரு?
ஆமா ஆமா, எனக்கு மருமவ தான். மத்தியானம் மூணு மணிக்கு கிளம்பி போன ஒரு பொம்பளை இப்ப மணி ஆறு மணி ஆகுது, இருட்டு கட்டுற நேரம் ஆகி போச்சு, இன்னும் வீடு வந்து சேரலையே. ஒரு பொம்பளை நான் என்னன்னு சொல்றது? ஏதாவது சொல்லிவிட்டாலும் தான் இவ திட்டிக்கிட்டே இருக்கிறா, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறா, கொடுமைக்கார மாமியா கொடுமைக்கார பொம்பளைங்கிறீங்க. நான் என்ன சொல்றது போங்க.
அட இது பெரிய அதிசயமாவுல இருக்குது. அவ எங்க போனா எனக்கு என்ன, வந்தா எனக்கு என்னன்னு இருப்ப. இப்ப என்ன மருமவளை தேடிக்கிட்டு நிக்கிற? மாமியார் மருமவளும் ராசி ஆயிட்டீங்களா?
ம் ராசி ஆவறாங்க. விஷயத்தை சொன்னோம்னா புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் அந்த சிலுக்கு நான் தான் வேணும்னு இழுத்து விட்டுன்னு இந்த மனுஷன் என் மேல எல்லாம் கோவப்படுவாரு. நான் எப்படி சொல்றது? நான் என்ன பண்ணுவேன்? இந்த வீணா போனவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
ஏண்டி கேட்டது நானு, நீ என்ன உனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிற?
அதே ஒண்ணும் இல்லை சின்னதுரப்பா, என்ன போய் ராசி ஆவறாங்க? பொழுது இறங்கி போச்சு, வீட்டுல எம்புட்டு வேலை கிடக்குதுல்ல, அதான் பாத்துக்கிட்டு நிக்கிறேன். இந்த பூ மாதிரியும் ஏதோ ஹோம்ஒர்க் எழுதணுமா, அதுக்கு எங்க அம்மாவை காணோம் காணோம்னு தேடிக்கிட்டு இருந்தா. அதான் நானும் பாத்துக்கிட்டு நிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க போங்க, நீங்க உள்ள போங்க.
அப்படியா சங்கதி? அந்த புள்ள எங்க போகுது? போனா இந்த எங்க அண்ணன் வீட்டுக்கு போகும், இல்லைன்னா ராமாயி வீட்டுல போய் சுந்தரிக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வேற எங்க போகுது? அதெல்லாம் வந்துரும் வா. நீ ஏன் இங்க கொசுக்கடியில நின்னுகிட்டு இருக்கிற? நீ வா, உள்ள போலாம் வா.
நீங்க உள்ள போங்க சின்னத்துறப்பா, நான் தான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அலமேலு இப்படிலாம் நடந்துக்க மாட்டாளே. வரட்டும் வரட்டும்.
வாங்கக்கா, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? சௌமி, எனக்கு பயமா இருக்கு. பயமா இருக்கா? ஏக்கா? உங்க பாட்டி திட்டினாங்கன்னா? உங்க பாட்டிக்கு தான் எங்க ஃபேமிலியில யாரையுமே பிடிக்காது. சண்டை நடந்துச்சுல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அம்மா இருக்காங்கல்ல, அம்மா பாத்துக்குவாங்க, நீங்க வாங்க. ஏ சௌமி நில்லு.
ஏ சௌமி, யார் அது? உன் ஃப்ரெண்டா? என்னடி வாய அந்த கொனட்டு கொனட்டுற? உன் ஃப்ரெண்டான்னு தானே கேட்டேன். ஆமா இல்லன்னு சொல்லிவிட்டு போ. அதை விட்டுவிட்டு என்னமோ வாயை கொனட்டு கொனட்டுன்னு கொனட்டுற. உன் அம்மாலே தேவலாம் போல இருக்குது. ஆத்தாடி.
அது ஒண்ணும் என் ஃப்ரெண்ட் இல்ல, பார்த்தா தெரியலையா? சுந்தரி அத்தை பொண்ணு கௌரி அக்கா.
என்னது சுந்தரி அத்தையா? அவ என்ன எனக்கு மவளா பிறந்தாளா இல்ல உன் அம்மா கூட பிறந்த தாய் மாமன் பொண்டாட்டியா? அத்தை சொத்தன்லாம் சொல்லிட்டு இருக்கிற? வாயை தச்சு புடுவன் தச்சி. உனக்கு அத்தைன்னு சொல்லிக்க வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாளுக. அவளுகளை அத்தைன்னு கூப்பிடாம கண்ட கண்ட நாயெல்லாம் போய் அத்தைன்னு கூப்பிட்டு இருக்கிற? இந்தாடி ராமாய் பேத்தி, உங்களுக்கும் எங்களுக்கும் தான் ஆவாதுன்னு தெரியுமில்ல, அப்புறம் எதுக்குடி இங்க வந்த? மாமியாலும் மருமகளும் பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு போய் நிக்க வச்சு சந்தி சிரிக்க வைப்பாளுக. அப்புறம் பின்னாடியே குழம்பு வேணும், உப்பு வேணும், புளி வேணும், சக்கரை வேணும்னு அனுப்பி விடுவாளுக ஆளை. வேக்கம் கெட்டவளுக. இன்னைக்கு என்ன வாங்கி வர சொன்னா அம்மா? பள்ளிக்கூடம் விட்டு வந்தது வராதுமா அனுப்பிச்சு விட்டால போய் குழம்பு வாங்கி அடி, ராத்திரிக்கு சோதல புடிச்சு தின்னுக்கலாம்னு. மாமியா கிட்ட சண்டை அடிப்பாளுகளாம், மருமக கிட்ட ஏறி உழுதுகிட்டு திரிவாளுகளாம்.
பாட்டி, அம்மாலாம் என்ன அனுப்பி வைக்கல.
ஆமா, அவங்க எதுவும் வாங்க வரல, நான் தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு எதுக்கு திட்டுறீங்க அவங்கள?
என்னடி நான் தான் கூட்டிட்டு வந்தேன்? கூட்டாளி கூட்டிட்டு திரியறதுக்கு உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? முளைச்சு மூணு நாளா உடல அதுக்குள்ள பேச்ச பாரு. உன்னை சொல்லி என்ன பண்றது? உன்னை வளர்த்தது அப்படி நல்லா பொட்ட பிள்ளையா அடக்க ஒடுக்கமா வளர்த்துருக்கணும். வாயாடியா வளர்த்து வச்சிருக்கிறா. பெரியவங்க சின்னவங்க இல்லாம ஒரு மட்டு மரியாதை இல்ல பேச்சல. இப்படித்தான் கூட கூட எடுத்து எடுத்து பேசிட்டு இருப்பியா? உன் அப்பங்கிட்ட சொல்லி நாலு இருத்து இருத்த சொல்லணும், அப்பதான் சுத்தப்பட்டு வருவ. போடி உள்ளார. என்னடி இஞ்சி தின்னு குரங்காட திரு திருன்னு முழிச்சுட்டு நிக்கிற? என்ன வேலையா வந்த அதை சொல்லு. கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வாங்கி தின்னு தான் உடம்பு வளர்த்தி வச்சிருக்காளுங்க. எப்படித்தான் அடுத்த வீட்டுல வாங்கி திங்கறதெல்லாம் இவளுக்கு உடம்புல ஒட்டுதுன்னே தெரியல.
பாட்டி, நான் தான் உங்க எதுவும் வாங்க வரலன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு திட்டிட்டே இருக்கீங்க? கம்முனு இருக்க மாட்டீங்களா? கௌரி அக்கா, நீங்க வாங்க போவோம்.
இங்க பாரு, உன்னை முன்னியும் உள்ள போன்னு சொல்லிவிட்டேன். உன் ஆத்தாக்காரி தான் வரமுறை தெரியாம அவ அம்மா கூட பழகிட்டு இருக்கிறானா, நீ இந்த புள்ள கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கிறியா? ஒழுங்கா போடி உள்ளார. ஊர்ல இருக்கிறவளுக யாரு வேணாலும் எப்ப வேணாலும் எந்த நேரத்துக்கு வேணாலும் வந்து அரிசி பருப்பு சக்கரை உப்பு புளி வரமிளகான்னு வாங்கிட்டு போறதுக்கு இங்க என்ன சிவகாமி இலவச மளிகை கடைன்னு போடா போட்டு வச்சிருக்கு. எல்லாம் ஓசியில வாங்கி தின்னு வவுறு வளர்த்திட்டு திரியுறீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையாடி? பூ.
இந்தா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? அரியா பிள்ளைகிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிற வரமுறை தெரியாது உனக்கு? அத்தை ஒண்ணும் இல்லம்மா, நீ எதுக்கு அழுவுற? நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போ. சௌமி, அக்கால கூட்டிட்டு உள்ள போ.
ம் சரிம்மா. அக்கா நீங்க வாங்க உள்ள போவோம்.
ஆஹா, என்ன நீ வா போன்னு ஒருமையில பேச ஆரம்பிச்சிட்ட?
டீ போட்டு பேசாம நீ வா போனாது பேசுறனேன்னு சந்தோஷப்படு. உன் வீரத்தெல்லாம் கொண்டு போய் இந்த பாலத்துட்டு காட்டுறிய, உனக்குலாம் அசிங்கமா இல்ல?
நான் என்னத்துக்கிட்டி அசிங்கப்படணும்? அதான் அவங்களுக்கு நமக்கும் ஆவாதுன்னு இருக்குதுல. அப்படி இருந்தும் அவன் மவளை இங்க அனுப்புறதுக்கு அவதாண்டி அசிங்கப்படணும். மாமியாளி நாத்தனாளியும் கொண்டு போய் பஞ்சாயத்துல நிறுத்தி வச்சாளுங்களேன்னு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாம அவளுக்கு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கிறதுக்கு நீ தாண்டி அசிங்கப்படணும்.
நீங்க ஆத்தாலும் மகளும் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வம்பு வளர்த்துக்கிட்டு தெரிவிங்க, நாங்களும் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு பேசாம முறுக்கிட்டு தெரியணுமாக்கும். உங்க சண்டையை உங்களோட வச்சுக்கோங்க.
என்னடி பேச்சுல ரொம்ப ராங்கா இருக்குது, என்ன நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல?
ஆஹா, ராங்கலா இல்ல, இப்பதான் ரொம்ப கரெக்டா பேசுறேன். இவ்வளவு நாளா பேசாம அமைதியா இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். அப்பப்ப நீங்க பேசுறதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்திருந்தா நீங்க இப்ப இந்த மாதிரி வந்து நின்று இருக்க மாட்டீங்க. வயசுக்கு ஏத்த பேச்சும் இல்ல, வயசுக்கு ஏத்த புத்தியும் இல்ல. பாத்தியாமா எப்படி பேசிட்டு போறான்னு? அவ நாத்தனான்னு என்னதான் மதிக்கல, மாமியார்னு ஒண்ணு கூட மதிக்க மாட்டேங்கிறா. என்ன திமிரு பாரு அவளுக்கு.
அத்தாண்டி எனக்கும் புரியல, என்ன பார்த்தாலே பொட்டி பாம்பாட்ட அடங்கி போவா, இப்ப இப்படி எதிர்த்துட்டு பேசுறானா என்னவா இருக்கும்?
ஆமாமா, இவ பழைய தாமரையே இல்ல. அவ தங்கச்சி கறி ஏதோ சொல்லிவிட்டோம்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட எப்படி சண்டைக்கு நின்னா தெரியுமா? ஆ ஊனு கராத்தெல்லாம் பண்ணிட்டு வராமா. ஒரு பொம்பளை மாதிரியாமா என்கிட்ட சண்டைக்கு வந்தா ஏதோ படத்துல ஃபைட் பண்ற மாதிரி எகிரி எகிரி குதிக்கிறாளே.
குதிப்பா குதிப்பா, ஆட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்குது. அவளை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும், பாத்துக்கிறேன்.
ஏண்டி ஊருக்குள்ள ஏதோ ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு பேசிக்கிறாங்க, உனக்கு தெரியுமா ஏதாச்சும்? எங்க நான் தான் கதை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன், எனக்கு எந்த சத்தமும் கேட்கல. அப்படித்தான் சொல்றாங்க. என்ன யாருக்கு என்ன ஆச்சுன்னு எதுவும் புரிய மாட்டேங்குது ஒண்ணும்.
என்னடா அது, ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி ஊருக்குள்ள வந்து யாரையோ கூட்டிட்டு போயிருக்குது. யாரை கேட்டாலும் எனக்கு தெரியல உனக்கு தெரியலங்கிறாங்க.
யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. போ, நல்லாவே இருக்கிறாங்க. இந்த அங்க போனா உளுந்தான் செத்து போயிட்டான்றாங்க. என்ன மனுஷ வாழ்க்கையோ. வெளிய தெருவுல நடக்கிறதுக்கே பயமா இருக்குது. எந்த நேரத்துல என்ன வரும்னே கண்டுபிடிக்க முடியல.
குள்ளி, நாம சாவணும்னு விதி இருந்தா வெளியே தெருவுல ரோட்ல நடந்து போகணும்னு அவசியம் கிடையாது. நீ வீட்டுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டு பத்திரமா இருந்தினாலும் அந்த யமன் உன்னை தேடி வருவேன், அதை யாராலையும் தடுக்க முடியாது.
அத வேணா சொல்லு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவில பாத்தியா, அப்பனும் மகனும் கட்டில்ல இரும்பு கட்டில்ல படுத்துருந்துருக்காங்க. கட்டிலுக்கு ஆளு உடஞ்சி கழுத்துல உளுந்து கழுத்து நெருக்கி செத்து போயிருக்கிறாங்க. எப்படிலாம் சாவு வருது பத்தியா மக்களுக்கு. ஆத்தாடி,
சாவு வர்றது இருக்கட்டும், சிம்ரனு மாமியா என்னமோ வேக வேகமா வருதே, என்னவா இருக்கும்?
எங்க என்ன அலமேலம்மா, என்ன இந்த நேரத்துல இந்த பக்கம்?
சும்மா தாண்டி போண்டுல காத்து வாங்கலாம்னு வந்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அந்த முக்கில இருக்கிற மல்லிகா கடையில வாங்கினா கிலோ இருபது ரூபா சொல்றா. என்ன அநியாயமா விக்கிறா தெரியுமா? அந்தாண்ட கடை வீதியில இருக்கிற அண்ணாச்சி கடையில போய் கேளு, கிலோ பத்து ரூபா தான் நான் சல்லிச்சா குடுக்குறாங்க. போய் ஒரு கிலோ வாங்கிட்டு போ.
என்னத்தை வாங்கிட்டு போ சொல்ற?
காத்து காத்து வாங்க வந்தோம்னு சொன்னியே.
என்னடி நையாண்டி பண்ணிட்டு இருக்கிற? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
பின்ன ஏதோ விஷயமா வந்திருக்கிற, அப்புறம் எதுக்கு காத்து வாங்க வந்தோம்னு மழுப்புற?
அது ஒண்ணுமில்லடி பொண்டுல, இந்த சிம்ரனை எங்கேயாவது பாத்தீங்களா? காண முடியாவல.
என்ன அலமேலம்மா சொல்ற? காணோமா? எங்க போயிருப்பா?
அதாண்டி எனக்கும் தெரியல. நானும் எங்கெங்கேயோ பார்த்துட்டு வந்துட்டேன், எங்கேயுமே காணோம் ஆளு. அவளுக்கு ஏதாவது ஆயிருச்சா என்னன்னு தெரியல.
என்ன அலமேலம்மா சொல்றீங்க? ஏதோ ஆம்புலன்ஸ் வேற வந்துச்சுன்னு சொல்றாங்க, நீங்க வேற சிம்ரனை காணோம், ஏதோ ஆயிருக்குமோன்னு பயந்துக்கிறீங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னங்கடி சொல்றீங்க? ஆம்புலன்ஸ் வந்துச்சா? ஐயோ, என் மருமவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எங்க போனான்னு தெரியலையே, என் மருமவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.